வணக்கம். இந்தியா முழுவதிலும் உள்ள சிறுவர் சிறுமியர்கள் ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி சோசியல் மீடியாக்களில் மூழ்கி கிடக்கின்றார்கள். அதனால் அவர்களது மனநலனும் உடல் நலனும் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அது சமூகத்திலும் பல்வேறு பின்விளைவுகளை உருவாக்குகின்றது. அதனால் 16 வயதிற்கு உட்பட்ட சிறுவர் சிறுமியர்கள் சோசியல் மீடியாக்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இந்திய அரசாங்கம் சென்று கொண்டிருக்கின்றது. குழந்தைகள் சோசியல் மீடியாவை பயன்படுத்துவது உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றது. அதனால் பெரும்பாலான நாடுகள் தடை விதிப்பதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றன. ஆஸ்திரேலிய அரசாங்கம் சிறுவர் சிறுமியர்கள் சோசியல் மீடியாவை பயன்படுத்த தடை சட்டம் இயற்றிவிட்டது. அதற்கு உலகம் முழுக்க வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. Australia வில் Facebook, Instagram, Snapchat, Thread, TikTok, X app, YouTube, Kik, Switch போன்ற ஆப்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. ஜப்பானும் சிறுவர்கள் சோசியல் மீடியாக்களை பயன்படுத்துவதை தடுக்க கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. அங்கு பள்ளிகளில் ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்த கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனாலும் திருட்டுத்தனமாக சிறுவர்கள் பயன்படுத்துவதால் 16 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக தடை விதிக்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கின்றார்கள். இங்கிலாந்து, டென்மார்க், மலேசியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் சோசியல் மீடியாவை பயன்படுத்தும் சிறுவர்களால் பெரும் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. அந்த நாடுகளும் தடை சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டிருக்கின்றன. சோசியல் மீடியாக்களின் பயன்பாட்டால் அமெரிக்கா பெருமளவில் பணம் சம்பாதித்து வருகின்றது. அங்கு தடை சட்டத்தை கொண்டு வந்தால் பொருளாதாரம் பாதிக்கும் என்பதால் அமெரிக்கா எந்த முடிவுக்கும் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்தியாவில் சிறுவர்களின் சோசியல் மீடியா மோகம் சமூகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருக்கின்றது. வன்முறை மற்றும் தவறான வழிகாட்டுதல்களை கொண்ட நிகழ்வுகளை சிறுவர்கள் விரும்பி பார்த்து அதற்கு அடிமையாகி விடுகின்றார்கள். அப்படி சோசியல் மீடியாக்களில் சிக்கி கிடக்கும் சிறுவர்கள் பெருமளவில் குற்றச் செயல்களிலும் ஈடுபடுகின்றார்கள். கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறை போன்றவைகளில் அவர்கள் ஈடுபடும் அவலமும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. பள்ளி சிறுவர் சிறுமியர்கள் பாதை மாறிச் செல்வதற்கு சமூக வலைத்தளங்கள் முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றன.
அமெரிக்காவில் இருக்கும் சிறுவர்கள் பார்க்கக்கூடிய காட்சிகளையும் கேட்கக்கூடிய கதைகளையும் தமிழகத்தில் ஒரு குக்கிராமத்தில் வளர்கின்ற சிறுவனும் பார்க்கவும் கேட்கவும் சமூக வலைதளங்கள் துணை புரிகின்றன. அதனால் சோசியல் மீடியாவால் கிடைக்கும் பலனை விட பாதிப்பே மிக அதிகமாக இருக்கின்றது. ஆகவே 16 வயதிற்கு கீழ் உள்ளவர்கள் சோசியல் மீடியாவை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இந்தியா முழுவதும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்திலும் சிறுவர்கள் இணையதளங்களை பயன்படுத்துவது பெரும் புயலை கிளப்பியுள்ளது. அது தொடர்பான வழக்கு ஒன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. அதில் தீர்ப்பளித்துள்ள நீதிபதிகள் ஜி ஜெயச்சந்திரனும் கே கே ராமகிருஷ்ணனும் சிறுவர்கள் இணையதளங்கள் வழியாக ஆபாச படங்களை பார்ப்பதால் அதிக ஆபத்துகள் ஏற்படுவதாக கூறியுள்ளனர். அதனால் 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் இணையதளங்களை பார்ப்பதை தடுக்க Australia வில் உள்ள அரசாங்கம் கொண்டு வந்தது போன்று இந்தியாவிலும் தடை சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று மத்திய அரசுக்கு அதிரடியான உத்தரவினை பிறப்பித்துள்ளனர். அதனால் தடை விழும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. தடை விழுந்தாலும் விழாவிட்டாலும் உங்களுடைய குழந்தைகளை சோசியல் மீடியாவிலிருந்து அப்புறப்படுத்தும் செயலை இன்றே இப்போதே தொடங்கிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.